Hello friends, welcome to Fathima Samayal. இன்றைக்கி நம்ம ரொம்ப டேஸ்ட்டாக, ரொம்ப ஈஸியாக, ரொம்ப சிம்பிளாக எப்படி வீட்டிலேயே ஒரு பத்து நிமிஷத்தில் நம்ம காராபூந்தி செய்கிறதுங்கிறத பார்க்கலாம். இப்போ அதுக்கு கா நான் வந்து ஒரு இரநூறு கிராம் கடலை மாவு எடுத்து நல்லா சலிச்சுட்டு, நல்லா சலிச்சுக்கோங்க. முதல்ல சலித்து எடுத்து வச்சுட்டு இதில் இப்போ கொஞ்சம் ஒரு சிட்டிகை சோடா உப்பு, அதுக்கு தேவையான உப்பு, அந்த மாவுக்கு தேவையான உப்பையும் சோடா உப்பையும் போட்டுக்கோங்க. சோடா உப்புன்னா பேக்கிங் சோடா ஒரு ஒரு சிட்டிகை போட்டால் போதும். அதை போட்டுட்டு நம்ம தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு நம்ம கரைச்சிக்கணும். நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சிக்கணும். விஸ்கு வச்சு கரைச்சிக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் கட்டி இல்லாமல் கரைப்படும். நல்லா கரைச்சிட்டு இப்போ இதில் வந்து நம்ம அரிசி மாவு ரொம்ப வேணாம், ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கோங்க. நல்லா ஃபுல்லு ஸ்பூனாக ஒரு ரெண்டு ஸ்பூன் கடலை மாவு, அரிசி மாவு போட்டுக்கோங்க. போட்டு இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா கரைச்சிக்கலாம். நான் அது பெரிய ஸ்பூனுங்கிறதுனால கொஞ்சமாக போட்டேன். நீங்கள் சின்ன ஸ்பூனாக இருந்தால் ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கலாம். இந்த மாதிரி கரண்டி எடுத்துக்கோங்க. கரண்டி இல்லாதவங்க நம்ம காய்கறி வடிகட்டுறதுல கூட போடலாம். இல்லை ஜாரினி கரண்டி, ஜல்லி கரண்டி, அதில் கூட நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு kara poondi போட்டுக்கலாம். இந்த பூந்தி கரண்டி இருந்து தான் போடணுங்கிறதில்ல. இப்போ வந்து இந்த கரண்டியில் அந்த கரைச்ச மாவை எடுத்து கரண்டியில் விட்டு இப்படி லேசாக அப்படி ஆட்டினிங்கன்னா போதும், அது துளி துளியாக அந்த எண்ணெயில் பொரிஞ்சு வந்துடும். ரொம்ப சூப்பராக இருக்கும். பசங்களுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு கொடுக்குறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். தயிரில் போட்டு சாப்பிட்டு தயிர் பூரிக்கு நல்லாயிருக்கும். இது நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். உங்களுக்கு காரம் வேணும்னா கொஞ்சம் மிளகாத்தூள் இது கூட போட்டு நம்ம கலந்துக்கலாம். பொரித்து எடுத்துட்டு கொஞ்சம் ஒரு கால் ஸ்பூன் மிளகாத்தூளை போட்டு குலுக்கி விட்டிங்கன்னா காரம் கிடைக்கும். காரம் இல்லாமலே இது சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். அவ்வளோதான் பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு. இதில் கொஞ்சம் கருவேப்பிலை, பூண்டு பூண்டு பிடிச்சா பூண்டு கொஞ்சம் நசுக்கிட்டு அதையும் பொரித்து அதோடு போட்டுக்கோங்க. இல்லை சும்மாவே நம்ம சாப்பிட்லாம். ரொம்ப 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 டேஸ்டியான, கடையில் வாங்குறதுக்கு இதுக்கு எவ்வளோ வித்தியாசம் இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா தான் தெரியும். கருவேப்பிலை இருந்தால் ஒரு கொத்து பொரித்து இதோட போட்டுக்கோங்க. இது வரைக்கும் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, bye. இது வரைக்கும் என்னோடய வீடியோ வாட்ச் பண்ண எல்லாருக்கும் நான் நன்றி சொல்லிக்கிறேன். Thank you, thank you. அடுத்து நான் நல்லா ரெசிபியோடு வரேன். கொஞ்ச நாள் நான் ரெசிபி போடுறதை விட்டு போச்சு, ஏன்னா சில சூழ்நிலை அந்த மாதிரி. இனிமேல் நான் போடலான் இருக்கேன். உங்கள் ஆதரவும் உங்கள் எனக்கு வேணும். Okay, bye, thank you.